All India radio.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனிலுடங்காது பூக்கொண்டே துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
Ganapathi Ula, யமனேஸ்வரம் ஆதி நாராயண பிள்ளையார் கோவில் சித்திரம்.
உருவம், அருவம், உபயம் என உரைக்கப்படும் மூவர் தமக்கும் கருவி, கரணம் முதலிய பலவற்றையும் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் எனும் ஐந்தொழில்களையும் இயற்றச் செய்யும் பொருளாயும் மும்மூர்த்திகள் முதலான யாவரும் அறியா பொருளாகி விளங்கியும் தனது அருளால் தனிப்பெரும் ஒளியாய் பிரகாசித்து எங்கும் வாய்மையாக நிறைந்திருக்கும் பரம்பொருளே ஸ்ரீ விநாயகர்.
கணபதி தாளை கருத்திடை வைப்போம். கணபதி தாளை கருத்திடை வைப்போம். கணபதி தாளை கருத்திடை வைப்போம். கணபதி தாளை கருத்திடை வைப்போம். குணமதிர் பலவாம், குணமதிர் பலவாம் கூற கேளீர். கணபதி தாளை கருத்திடை.
நம் உயிரோடு ஒன்றிய பழக்கம் விநாயகரை வழிபடுவதாகும். எத்தொழிலை தொடங்கும் போதும் அது இடையூறின்றி இனிது முடிவதற்கு விநாயகரை வழிபடுவது நம் வழக்கமாக உள்ளது. நம் தமிழகத்திலும் இந்தியாவிலும் மட்டுமல்லாமல் Tibet, Burma, Java, Japan, Malaysia, Indonesia முதலிய நாடுகளிலும் விநாயகர் வழிபாடு பரவியுள்ளது.
நம் பிறவி பிணி ஒழிந்திட மூல முதல்வரான ஸ்ரீ விநாயகர் 32 வடிவங்களில் நமக்கு நல்லருள் பாலிக்கிறார். அவற்றுள் 10வது மூர்த்தியாக விளங்குபவர் சங்கையும் சக்கரமும் ஏந்திய ஸ்ரீ விக்ன கணபதி வடிவமாகும். இச்சங்கையும் சக்கரத்தையும் தன் புஜங்களில் தரித்து கொண்டு அருள் பாலிப்பவரே ஸ்ரீ ஆதி நாராயண பிள்ளையார் ஆவார். விநாயகருக்கு ஏன் இந்த பெயர் ஏற்பட்டது?
ஆதிநாராயண பிள்ளையார் என்ற பெயருக்கு காரணம் என்ன என்பதை ஸ்ரீ விநாயக புராணம் நமக்கு எடுத்துரைக்கிறது. திருமாலுடைய காதுகளிலிருந்து மதுகைடபர்கள் என்ற இரு அசுரர்கள் தோன்றினார்கள். அவர்கள் சிவபெருமானை நோக்கி கடுமையான பெரும் தவம் புரிந்தார்கள். அந்த தவத்தை மெச்சி இந்த இருவரையும் திருமால் மட்டுமே அழித்திட முடியும் என்ற வரத்தை சிவபெருமான் அருளினார்கள். அவர்கள் இருவரும் தாங்கள் பெற்ற தவத்தின் வலிமையினால் அண்டங்கள் அனைத்தையும் கொடுமை செய்து அவர்கள் மக்களை வருத்தி அதன் மூலமாக அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். இவர்களை வதம் செய்ய வேண்டும் என்று பிரம்மன் நேரடியாக திருமாலை சென்று வணங்கி முறையீடு செய்து இந்த இருவரையும் அழித்து உலகத்தை காக்குமாறு பிரார்த்தனை செய்தார். திருமால் உடனே மதுகைடபரோடு போர் புரிந்தார். யாரையும் யாரும் வெற்றி கொள்ள முடியாதவாறு போர் நிகழ்ந்தது. அதனாலே திருமால் சிவபெருமானை நோக்கி வழிபாடு செய்து இந்த இருவரையும் வெற்றி கொள்ளுவதற்கான வழியை கூறுமாறு கேட்டார்கள். உடனே சிவபெருமான் விநாயகருடைய சடாட்சர மந்திரமாகிய ஓம் மோதல்காய ஸ்வஹா என்பதை உபதேசித்து விநாயகரை வழிபடுமாறு கூறினார். திருமாலும் அவ்வாறே விநாயகரை வழிபட விநாயகரும் திருமாலுக்கு சங்கு சக்கரங்களை வழங்கி அவற்றால் மதுகைடபரை அழித்திடுமாறு வரமருளினார். திருமாலும் மதுகைடபரோடு போருக்கு சென்று சங்கொலி எழுப்பி அதன் மூலம் அந்த இருவரையும் வரவழைத்து சக்கரத்தை ஏவி அவர்களை துண்டாக்கி வெற்றி கொண்டார்கள். அந்த இருவரும் அழிந்தார்கள். தன் வெற்றிக்கு வரமருளிய ஸ்ரீ விநாயகரை திருமால் சித்திகேந்திரம் என்னும் இடத்திலே எழுந்தருள செய்து தனக்கு இறைவன் அளித்த ஆயுதங்களாகிய சங்கு சக்கரங்களை விநாயகரிடத்திலேயே அளித்து அவர் வழிபட்டார். அந்த சங்கு சக்கரங்களை தன் புஜங்களில் ஏற்று திருமாலுக்கு அருள் செய்த மூர்த்தம்தான் ஸ்ரீ ஆதிநாராயண பிள்ளையார் என்று ஸ்ரீ விநாயக புராணம் நமக்கு எடுத்துரைக்கிறது. இந்த கோவில் நிர்வாக சிவாச்சாரியார் திரு தங்க கணேசன் அவர்கள் இந்த ஆலயம் தோன்றிய வரலாற்றை நமக்கு எடுத்துரைக்கிறார்கள்.
400 ஆண்டுகளுக்கு முன் யமனேஸ்வரத்தில் அந்தணர்களும் சிவாச்சாரியர்களும் பலரும் வாழ்ந்து வந்தனர். அவர்களில் ஒருவராக எங்கள் மூதாதையர் ஆவுடைய சிவாச்சாரியார் இருந்து வந்தார். வைகை ஆற்றில் தினசரி நீராடி யமனால் பூசிக்கப்பட்ட யமனேஸ்வரத்தை வணங்கி பூசித்து வந்தார். ஒருமுறை வைகையில் அகமரண ஸ்நானம் என்னும் சொல்லக்கூடிய நீரில் மூழ்கி மூச்சடக்கி இறைவன் திருப்பெயரை நீண்ட நேரம் சேவிப்பது அகமரண ஸ்நானம் எனப்படும். அவ்வாறு குளிக்கும்போது தன் மீது ஏதோ ஒன்று முட்டுவதைக் கண்டார். கண் விழித்து பார்க்கையில் சங்கு சக்கர ரேகைகளுடன் தன் புஜங்களில் பொறித்து இருப்பதை இவ்விநாயகரை கண்டார். அகமகிழ்ந்து அவரை வைகை ஆற்றிலிருந்து வடகரையில் பிரதிஷ்டை செய்து தனது குலதெய்வமாக ஏற்று சங்கு சக்கர ரேகை படிந்த விநாயகருக்கு ஆதிநாராயண பிள்ளையார் என பெயரிட்டு ஆலயம் அமைத்து வழிபட்டு மகிழ்ந்தார். அவரது வாரிசுகளும் குலதெய்வமாக வழிபட்டு வருகிறார்கள். இதுவே இவ்வாலயத்தின் எழுந்த வரலாறு. அச்சிவாச்சாரியர் குடும்பத்தினரே வாரிசாகவும் இருந்து இக்கோயிலை நிர்வாகம் செய்து வருகிறார்கள்.
சிவனுக்குரிய 1008 சிவத்தலங்களுள் ஒன்று யமனேஸ்வரம். Paramkudi நயினார் கோயில் சாலையில் அமைந்துள்ளது. வைகையின் வடகரையில் உள்ளது. அங்கு ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில் அருகே ஸ்ரீ ஆதிநாராயண பிள்ளையார் கோவில் உள்ளது. கிழக்கு நோக்கிய ஆலயம். சாலக்கார கோபுரம் நம்மை எதிர்கொள்கிறது. ஆலயத்தின் உள்ளே நுழைகிறோம். கருவறை மீது சதுரங்க விமானம் உள்ளது. விநாயகரின் உருவங்கள் விமானத்தில் உள்ளன. கருவறையின் நடுவே ஸ்ரீ ஆதிநாராயண பிள்ளையார் ஆனந்த காட்சி தருகிறார். இரு கைகளில் அங்குச பாசமேந்தி புஜங்களில் சங்கு சக்கர ரேகைகளும் தலையில் சிவலிங்கமும் உடையவராய் அருள் பாலிக்கிறார் ஸ்ரீ விநாயகர்.
ஆலயத்தில் பரிவார தேவதைகள் ஏதுமில்லை. விநாயகர் எதிரே மூஞ்சூரும் பலிபீடமும் உள்ளன. ஆலயத்தில் இருகால பூஜைகள் நிகழ்கின்றன. பிரகார வலம் வந்து இதோ விநாயகரை வழிபடுகிறோம். இதோ பூஜை நடைபெறுகிறது. கற்பூர ஒளியிலே கணபதி தரிசனம் காண மனம் நிம்மதி பெறுகிறது.
ஓம் சுமுகாய நமக, ஓம் ஏகதந்தாய நமக, ஓம் கஜகர்ணகாய நமக, ஓம் லம்போதராய நமக, ஓம் விகடாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் கணாத்தியக்ஷாய நமக, ஓம் சூர்பகர்ணாய நமக, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமக, ஓம் தூமகேதவே நமக, ஓம் வக்ரதுண்டாய நமக, ஓம் ஸ்ரீ சக்கரபாணய நமக, ஓம் நவநாராயண சித்தாய நமக, ஓம் பஞ்சசத்விஷ்ணுசக்திதாய நமக, ஓம் கம் கணபதகே நமக. நானாவித புஷ்பாணி சமர்ப்பயாமே.
ஓம் நமோ விராதபதகே நமோ கணபதகே நம பிரபதகே நமஸ்தே அஸ்து லம்போதராய கதந்தாய விக்னவநாசனே சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தவே நமோ நமக. ஓம் ஏகதந்தாய புத்தகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ சந்தி பிரச்சோதயாதே. ஓம் ராஜாதிராஜாய பிரசக்கிய சாகினே நமோ பயம் வைஸ்வரணாய குன்மகே ஷமேன் காமான் காமகாமாய மக்யம் காவேசுரோஜ ஈஸ்வரபணாய ததாது குபேராய வைஸ்ரவணாயோ மகாராஜாய நமக. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நம்பிக்னம் குருமே தேவோ சர்வகாரியேசு சர்வதகா அலயகோடி பிரார்த்தனா நமஸ்கார சமர்ப்பயாமே.
இந்த கோவிலின் கும்பாபிஷேகம் மற்றும் எதிர்கால பணிகள் பற்றி பக்தர்களில் ஒருவரான மூர்த்தியம்மா ரமேஷ் அவர்கள் நமக்கு எடுத்துரைக்கிறார்.
இத்திருக்கோவில் பல காலம் மிக சிறிய கோவிலாக இருந்தது. சிவாச்சாரியார்கள் முயற்சியாலும் கோயில் குடிமக்கள், யமனேஸ்வரம் வாழ் சௌராஷ்டிர பெருமக்கள் மற்றும் கொடையாளர்கள் உதவியால் இவ்வாலயம் புனரமைக்கப்பட்டு புதிய கருவறை விமானம் அமைத்து சாலகார கோபுரம் அமைத்து 24/1/2011 திங்கட்கிழமை மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இனி வருங்காலத்தில் கொடிமரம் அமைத்தும் ராஜகோபுரம் அமைத்தல், உற்சவர் பிரதிஷ்டை, வாகனங்கள் ரதம் செய்தல் போன்ற திருப்பணிகள் செய்ய திட்டமிட்டு உள்ளது.
இவ்வாலயத்தின் நிர்வாக சிவாச்சாரியார்களில் ஒருவராகிய திரு மீனாட்சுந்தர சிவாச்சாரியார் அவர்கள் இவ்வாலயத்தில் நடைபெறும் விசேஷ வழிபாடுகளையும் இவ்வாலயத்தில் பக்தர்கள் மேற்கொள்ளும் பரிகாரங்கள் பற்றியும் விளக்கமாக எடுத்துரைக்கிறார்.
நமது ஆதிநாராயண விநாயகர் ஆலயத்திலே ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சங்கட சதுர்த்தி முதலிய நாட்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. அதற்காக பக்தகோடிகள் மிக பெருந்திரளவில் கலந்து கொண்டு விநாயகப் பெருமான் அருள்பெற்று சென்று கொண்டிருக்கிறார்கள். விநாயகர் சதுர்த்தி நாளில் கணபதி ஹோமம், சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் பூஜைகள் நடைபெற்றன. இவ்விநாயகருக்கு மிக பிரியமாக வடை மாலை சாற்றுதல், தேங்காய் மாலை சாற்றுதல் முதலிய பிரார்த்தனைகள் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. மேலும் நமது ஆதிநாராயண விநாயகர் ஆலயத்தில் மேசம், கடகம், துலாம், மகரம் முதலிய லக்னங்களில் பிறந்தவர்களும் சித்திரை, உத்திராடம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தோரும் இவ்விநாயகரை சனிக்கிழமைகளில் காலை 6 மணி முதல் 7:30 மணிக்குள் பூஜித்து அருள் பெறுகிறார்கள். ரிஷபம், விருட்சிகம், கும்பம் முதலிய லக்னங்களில் பிறந்தோர் இவரை செவ்வாய்க்கிழமைகளில் வெண்தாமரை பூக்களால் அர்ச்சித்து வழிபட்டு அருள் பெற்றுச் செல்கின்றனர். மற்ற லக்னங்களில் பிறந்தோர் இவரை செவ்வாய் அல்லது சனிக்கிழமை மாலை வேளைகளில் வழிபட்டு அருள்கின்றனர். கேது திசை நடக்கும் ஜாதகத்தினர் இவரை திங்கள் கிழமைகளில் அர்ச்சித்து வழிபட வேண்டும்.
ஸ்ரீ கணபதி சகஸ்ரநாமத்தில் ஓம் ஸ்ரீ சக்கரபாணையே நம, ஓம் நவநாராயண சதிதாய நம, ஓம் பஞ்சசத் விஷ்ணு சக்தியாய நம எனும் நாமாவளிகளுக்கு உரியவராய் நாளும் அருள் பாலிக்கிறார் ஸ்ரீ ஆதிநாராயண பிள்ளையார். நாமும் அவர் தாழ் பணிவோம், தன்னருள் பெறுவோம்.
இசை மீட்டும் கைகளுக்குள் விளையாடும் கீதம் இதயத்தை தூய்மை செய்யும் ஓம் என்னும் நாதம். இசை மீட்டும் கைகளுக்குள் விளையாடும் கீதம் இதயத்தை தூய்மை செய்யும் ஓம் என்னும் நாதம். ஞான கருவூலம் கணபதி பாதம் நாடும் மனம் யாவும் சுகம் வந்து மோதும். ஞான கருவூலம் கணபதி பாதம் நாடும் மனம் யாவும் சுகம் வந்து மோதும்.
கணபதி உலாவில் இதுவரை யமனேஸ்வரம் ஆதிநாராயண பிள்ளையார் சித்திரம் கேட்டீர்கள்.
மனம்.
எழுதியவர் Paramkudi மீ.சீனிவாசன். குரல்கள் ஜோதிமணி இளங்கோவன், ரமேஷ் ராஜா. தொழில்நுட்பம் கொளத்தூர் முத்துராமலிங்கம். அமைப்பு பூர்ணகுமார். படைப்பு மதுரை வானொலி நிலையம்.